அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம பாசிப்பருப்போட கோதுமை மாவு சேர்த்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், அரை டம்ளர் பாசிப்பருப்பை நல்லா மஞ்சள் பொடி போட்டு இந்த மாதிரி நல்லா குழைய வேக வச்சு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அந்த குழைய வேக வச்சு அந்த பருப்பை ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதோட கூடவே பாருங்கள் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஓமம். ஓமத்தை வந்து நல்லா கையில் நசுக்கிட்டு அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு. இதோட கூடவே ஒரு ஸ்பூன் வந்து நான் சில்லி ஃப்ளேக்ஸ் அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பாசிப்பருப்பில் வந்து நம்ம போட்ட அந்த ஓமம், மஞ்சப்பொடி, உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாமே நல்லா சேர்ந்து வரட்டும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கோதுமை மாவு சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டம்ளர் பாசிப்பருப்புக்கு நான் வந்து அரை டம்ளர் கோதுமை மாவு சேர்க்குறேன். என்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தனால நான் அதை பாசிப்பருப்போடு சேர்த்து கலந்தேன். சப்போஸ் உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் ரெட் சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி நம்ம இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை டம்ளர் கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணியிருந்தோம். அது வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. அதனால் இன்னும் ஒரு கால் டம்ளர் கோதுமை மாவையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் பாசிப்பருப்பு வேக வைக்கிற தன்மையை பொறுத்து இருக்குது. எங்களுக்கு வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் நீர்க்க இருந்தனால எனக்கு வந்து ஒரு முக்கால் டம்ளர் கிட்ட வந்து கோதுமை மாவு தேவைப்பட்டது. சப்போஸ் நீங்கள் வந்து பாசிப்பருப்பை நல்லா கெட்டியாகவே வேக வச்சு எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹாஃப் டம்ளர் சரியாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு கோதுமை மாவு பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து மாவை நல்லா ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுலேருந்து கொஞ்சமாக மட்டும் ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து கையில் வந்து நல்லா உருட்டிட்டு இங்கே பாருங்கள் ஒரு பிளேட்டில் கோதுமை மாவு வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த மாவை நம்ம டிப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எப்போவுமே நம்ம சப்பாத்தி மாவை இந்த மாதிரி உருண்டையை உருட்டிட்டு டிப் பண்ணுவோம்ல, அதே மாதிரி நம்ம கோதுமை மாவில் நல்லா டிப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஓரளவுக்கு நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து இட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து மெல்லிஸாக இருக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும். இப்போ இதில் வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளை வந்து நம்ம இதை ரெடி பண்ணி வைக்க போகிறோம். அதனால் நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கப்பு வந்து யூஸ் பண்ணி இதிலே வந்து நடுவில் அந்த கப்பை பயன்படுத்தி சின்ன சின்ன ரவுண்டாக வந்து நான் இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து எந்த சைஸுக்குனாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இன்னி வந்து இன்றைக்கி ஒரு சின்ன கப் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாவுலேயே வந்து பாருங்கள் மூணு உருண்டை வந்துருச்சு. ரொம்பவே அருமையாக பாருங்கள் இந்த மாதிரி. இதே மாதிரி இப்போ மூணு உருண்டை வந்திருக்கு. நம்ம மீதி எல்லா மாவுக்குமே நம்ம இந்த மாதிரி உருண்டைகள் ஃபஸ்ட் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். மீதி மாவு வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம்.
இப்போதைக்கு பாருங்கள், இந்த ஆறை மட்டும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மீதி எல்லாமே நம்ம இதே ப்ரொசீஜர்லேயே நம்ம பண்ணி எடுக்க வேண்டிதான். இந்த ஆறில் இது ஒரு சைடு இருந்தாலும் சைடில் வந்து இங்கே ஒரு கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் கோதுமை மாவு அதை வந்து சேர்த்துருக்கேன். இதோட கூடவே நம்ம இதுலேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெயும் சேர்க்க போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட்டாக ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் அப்ளை பண்ணணும். எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பேஸ்ட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துப்போம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பேஸ்ட்டை பாருங்கள், இந்த ஆயில் ப்ரஷ்ஷை வச்சு இதுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ண வேண்டிதான். இது வந்து சும்மா இது ரெண்டும் சேர்ந்து ஒரு பைண்டிங்காக தான். பேஸ்ட்டை வந்து நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மடித்து வைக்கலாம். இதே மாதிரி நம்ம ஆறத்துக்குமே ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த ஷேப்புக்கு மடித்து எடுத்துக்கிறேன். இதே மாதிரி ஆறையுமே நம்ம மடித்து எடுத்து வச்சுக்கலாம் ரெடியாக. பாருங்கள், இந்த மாதிரி ஆறையுமே நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். கடாயில் வந்து இங்கே பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம போட்டு பொரிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுத்து. இப்போ நம்ம ரெடி பண்ணதை பாருங்கள், ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டிதான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு நாலு போடலாம். நாலு ஃபஸ்ட்டு ரெடி ஆகட்டும். அப்புறமா நம்ம அடுத்தடுத்த பேட்சில் எல்லாத்தையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நல்லா கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பராக வரும். பாருங்கள், நம்ம போட்ட நாலுமே நல்லா மொறு மொறுன்னு நல்லா உப்பி நல்லா கலர்ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஸ்நாக். அதே எண்ணெயிலே வந்து இன்னொரு நாளையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ண எல்லா மாவுக்கும் நம்ம இதே ப்ரொசீஜர்லேயே போட்டு பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். அடுத்த நாள் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். நல்ல எண்ணெயிலே நல்லா ரெடி ஆகட்டும். நல்லா உப்பி நல்லா கிறிஸ்பாக சூப்பராக வரும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க, ஃபுல்லாக ரெடி ஆகட்டும். அடுத்த நாளே ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுவும் சூப்பராக வந்துடுது. அதையும் வந்து நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ண மாவு எல்லாத்துக்குமே நம்ம வந்து பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன். நல்லா கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த ஸ்நாக்கை வந்து நம்ம அப்படியே சுட சுட ரெடி பண்ணோன்னே சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக பண்ணித்தரலாம். பாசிப்பருப்பை மட்டும் நம்ம பாயில் பண்ணி வச்சுட்டா போதும். டக்குன்னு அதில் வந்து நம்ம கோதுமை மாவு ஆட் பண்ணி சூப்பரான கிறிஸ்பி குழந்தைங்களுக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தி ப்ரோட்டீன் ஸ்நாக் நம்ம பண்ணித்தரலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ரெசிபி எல்லாரும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.